Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் தேவைப்படுற சின்ன சின்ன tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நிறைய ஆயில் பிசுக்கெலாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு இந்த மாவை வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க, சூப்பராக க்ளீன் ஆயிரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு தான். அதை எல்லா இடத்துலையும் நல்லா இதை மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையிலேயே வச்சு இந்த மாதிரி ரப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அழகாக ஈஸியாக அந்த ஆயில் பிசுக்கெலாம் சூப்பராக வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையிலேயே நான் ரப் பண்ணி கொடுக்குறேன். அந்த மாவில் நல்லா ஈரமாயிரும். ஏன்னா அந்த ஆயிலெலாம் வந்து சீக்கிரமே அதுவே அப்சர்வ் பண்ணிடும். நமக்கு ரொம்ப கை வலிக்க தேய்க்கவும் தேவையில்லை. ஈஸியாக வந்து அந்த கரையெல்லாம் அந்த ஆயில் பிசுக்கெலாம் சூப்பராக போயிருங்க. இதுக்கு நம்ம லிக்யூட் போட்டு வாஷ் பண்ணுன்ற அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், நான் கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாகவே எல்லாத்துலேயுமே நல்லா ரப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாவே நல்ல ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு எல்லா ஆயிலையும் நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ கிச்சன் டவல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரீயூசபிள் கிச்சன் டிஷ்யூ தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து நார்மல் டிஷ்யூ பேப்பர் மாதிரி கிடையாது. இது வந்து நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு லைட்டாக தொடச்சாவே போதுங்க, சூப்பராக க்ளீன் ஆயிரும். இதுக்குன்னு நம்ம கறி துணி அடிக்கடி தே தேட தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி நமக்கு ரீயூசபிள் கிச்சன் டிஷ்யூனே நமக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குங்க. இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரோலாக தான் இது நமக்கு கிடைக்குங்க. இது வந்து வாஷபிள்ன்றதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப மணி சேவிங் தான். ஏன்னா நம்ம அதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ சூப்பராக நம்ம கறித்துணி தேடாமல் இந்த மாதிரி டிஷ்யூ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நார்மல் டிஷ்யூ பேப்பர் மாதிரி கிடையாது, கிளாத் மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் போட்டு விட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டவ்வுக்கு மேலே வைப்போம் பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம அடிக்கடி வந்து சீக்கிரமே துரு பிடிச்சிருங்க. அந்த மாதிரி துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஈரமே இல்லாமல் தொடச்சிட்டு இப்போ ரெண்டு ட்ராப் வந்து ஆயில் அதில் சேர்த்து விட்டுருங்க. என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ டிஷ்யூ அல்லது டவல் வச்சு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஃப்ரண்ட் பேக்கு எல்லா இடத்துலையும் அந்த முனை எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால சீக்கிரமே துரு பிடிக்காதுங்க, ரொம்ப லாங் லைஃப் வரும். ஸோ இது நல்ல ஒரு tips, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்டவ் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. ஸோ நம்ம ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு இருந்தால் போதுங்க, எல்லா ஆயில் பிசுக்கும் சீக்கிரமாக டக்குன்னு ரிமூவ் ஆயிருங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ரீயூசபிள் கிச்சன் டிஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா, இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையை வச்சு புழிஞ்சிருங்க. நல்லா புழிஞ்சிட்டு இதை காய வச்சு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. எத்தனை டைம் வேணாலும் நம்ம இதை ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா சர்ஃபெக்சலில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக போயிருங்க. இதை வந்து ஸ்டவ் துடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை மட்டும் இல்லைங்க, கபோர்டு அதே மாதிரி நெக்ஸ்ட்டு கவுண்டர் டாப் எல் எது வேணாலும் நம்ம தொடச்சிக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு மணி சேவிங் டிப்ஸும் கூட. நம்ம அடிக்கடி இது கறி துணி தேட தேவையே இல்லைங்க. இது இருந்தால் போதுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ப்ரொமோஷன் வீடியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் கிடைக்கும். ஆனால் மீஷோவில் ரொம்ப கம்மி ரேட்டாக இருக்குது. ஸோ வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் கையில் வச்சுருக்கிறது வந்து நம்ம நாப்கின் யூஸ் பண்ணுவோம்ல, பீரியட்ஸ் நாப்கின் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி டைப் தான். ஆனால் நம்ம நார்மலாக பீரியட்ஸ்க்கு யூஸ் பண்ணுற நாப்கின் மாதிரி இருக்காது. ரொம்ப ரொம்ப சின்னதாக தின்னாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னா, இது வந்து நேம் பார்த்திங்கன்னா டெய்லி லைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்பு, சூப் சூப்பர் மார்க்கெட்லலாம் அவைலபிளாக இருக்கும். ஆன்லைன்லேயும் இது நல்லா அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு டுவெண்ட்டி நம்பர்ஸ் பேட் இருக்கும். இது வந்து எல்லா பிராண்ட்லேயும் கிடைக்கும். நான் இன்றைக்கி விஸ்பர் பிராண்டில் வாங்கியிருக்கேன். இதை பார்க்குறதுக்கு வந்து நம்ம நார்மல் பேடு யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை விட ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை நம்ம எப் எதுக்கு யூஸ் பண்ணலாம்னா, சில பேருக்கு வந்து பீரியட்ஸ்க்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி இருந்தே ஒரு மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு பேண்டீஸ்லலாம் ஆயிட்டு ஒரு மாதிரி பேண்டீஸ் ரொம்ப வடவடன்னு ஆயிரும். அதுவும் இல்லாமல் ப்ரைவேட் பார்ட்டில் ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகாமல் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறத தடுக்கிறதுக்கு நாம் வந்து அந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிற டைமில் வந்து பேண்டீஸில் இதை வந்து எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிடுங்க. நார்மலாக நம்ம பேட்லாம் ஸ்டிக் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் தான் ஸ்டிக் பண்ணிக்கணும். இதை நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ்னால வர்ற பேட் ஸ்மெல் வராதுங்க. அதே மாதிரி எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் ஆகாது. பே பேண்டிஸ்லேயும் ரொம்ப வடவடன்னு ஆகி எந்த ப்ராப்ளமும் ஆகாதுங்க. ஸோ இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில குழந்தைங்க இப்போ வந்து சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அந்த டைமில் நிறைய பெரிய பெரிய பேட்லாம் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லைங்க. இதுக்குன்னே இது இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பீரியட்ஸ் டைமில் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஒரு ஃபோ ஃபிஃப்த் டே சிக்ஸ்த் டேலாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ வந்து இந்த டெய்லி லைனரை கூட நம்ம பேஸ்ட் பண்ணிட்டு போய்க்கலாங்க. பெரிய பேடை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஒரு பீரியட்ஸ்க்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மாதிரி ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருக்கும். அந்த டைம்லையும் இந்த பேடை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்கிறதுனால ச சின்ன பர்ஸில் கூட நம்ம அழகாக ஈஸியாக கேரி பண்ணிட்டு போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்டி டெய்லி லைனர் வந்து நிறைய மெடிக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கிடைக்கல நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ப்ளவுஸ்லாம் வியர் பண்ணிட்டு போகும்போது சம்டைம்ஸ் வந்து நமக்கு அண்டர் ஆர்ம்ஸ்லாம் நிறைய வேர்க்குங்க. அது வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமாக தெரியும். இப்போ நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது இந்த மாதிரி பட்டு ப்ளவுஸ்லாம் போட்டுட்டு போவோம். அதே மாதிரி நிறைய காஸ்ட்லியான ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் போட்டுட்டு போவோம். அந்த டைம்லலாம் நிறைய பேருக்கு வந்து அந்த அண்டர் ஆர்ம்ஸ் ரொம்ப வேர்க்குங்க. வேர்த்துட்டு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து அந்த இடத்துல ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி ஆயிரும். சம்டைம்ஸ் ப்ளவுஸே கிழிஞ்சு போயிருங்க. ஸோ அந்த மாதிரி கிழியாமல் சேஃபாக பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த பேண்டி லைனரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா, இந்த பேண்டி லைனரை ஒன்று எடுத்து நம்ம அதை அந்த கவரை பிரிச்சுட்டு நமக்கு வந்து அந்த கரெக்டான அந்த அண்டர் ஆர்ம் பார்ட்டில் வந்து அதை நம்ம பேஸ்ட் பண்ணிடணுங்க.
வீடியோவில் காமிக்கிற மாதிரி ப்ளவுஸுக்கு உள்புறமாக கரெக்டாக அந்த அண்டர்ஆர்ம் போர்ஷனில் வந்து இந்த பேடை வந்து ஸ்டிக் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி பீரியட்ஸுக்கு வந்து பேண்டீஸில் பேடு ஸ்டிக் பண்ணுவோம்ல, அதே மெத்தட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாக நமக்கு அந்த பேடும் தெரியாது. இதனால் நமக்கு ஸ்வெட் ஆனாலும் அந்த பேட் இருக்கிறதுனால அந்த ஸ்வெட்டிங்கை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நமக்கு வெளியே அந்த ஸ்வெட்டிங் அசிங்கமாகவும் தெரியாது. அதே மாதிரி ப்ளவுஸுக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதை பேஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு அண்டர் ஆர்ம்ஸில் ஏதாவது இச்சிங் வருமோன்னு நினைக்கலாங்க. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு வந்துட்டு நார்மலாக நம்ம பேடை எப்படி டிஸ்போஸ் பண்ணுவோமோ அது மாதிரி இதை டிஸ்போஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். எனக்கு குக்கிங் வீடியோவில் ஈஸியாக குயிக்காக வந்து எப்படி lunch box ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் பாசுமதி ரைஸ் சேர்த்துருக்கேன். இப்போ பாசுமதி ரைஸை நல்லா ரெண்டு மூணு டைம் கை வச்சு அழுத்தம் கொடுத்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக இருபது நிமிஷம் ஊறணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துருங்க. இப்போ வந்து ஒரு கப் பாசுமதி ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணுங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் இதே மெத்தட்லாம் தண்ணி சேர்க்கணும். கப்போட அளவை மாற்றிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூடயே ஒரு டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்தாச்சு. ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக பூ போல் வெந்து வந்துச்சுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இது கூடயே ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா இதை ஆறட்டும். பாருங்கள், குக்கரில் கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கலைங்க. சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிச்சு. நான் ஒரு பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக பூ போல் உதிரி உதிரியாக கிடச்சிருச்சுங்க. ஸோ எந்த பிராண்டட் பாசிமதி ரைஸாக இருந்தாலும் இந்த மெத்தடில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா பூ போல் உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம lunch box எப்படி ஈஸியாக குயிக்காக ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயவும் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடயே கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடயே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸாக நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கும். இது கூடயே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே ஒரு சிறிய தக்காளி பழத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கீங்க, அதையும் சேர்த்து விட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இது கூடயே நான் ஒரு கால் கப்பு பச்சை பட்டாணி, அதனால் ஃப்ரெஷ் பட்டாணி சேர்க்குறேங்க. நீங்கள் காஞ்ச பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் குக்கரில் நல்லா விசில் விட்டு வேக வச்சு எடுத்து தாங்க சேர்க்கணும். நான் ஃப்ரெஷ் பட்டை பச்சை பட்டாணியான்றதுனால அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டேன். இது கூடயே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த பட்டாணிலாம் வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடயே நான் கொஞ்சமாக புதினா இலைகளில் சேர்த்துட்றேங்க. இப்போ நம்ம வேக வச்ச சாதத்தை ஒரு கப் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் சாதன்றதுனால இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சாதம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் அளவை வந்து கூட்டிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட பச்சை பட்டாணி சாதம் சூப்பராக குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன சாதம்னு பார்க்கலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காயவும் ரெண்டு துண்டு பட்டை, சிறிய பட்டையை ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடலை பருப்பு வேணாலும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்த்துக்கல. கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடயே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சிறிய தக்காளியாக எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கால் கேஜி க கத்திரிக்காயை நல்லா நீள்வாக்கில் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கீங்க. ஒரு கத்திரிக்காயை வந்து அஞ்சாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடயே கால் டீஸ்பூன் சால்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த காய் வேகிறதுக்காக கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஃப்ளேமை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு பாசுமதி ரைஸ் அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. சால்ட்டு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இப்போ நெக்ஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். கடாயில் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காயவும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடயே கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரியவும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கவும் நான் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல்லாம் நீக்கிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேங்க. அதை இதில் சேர்த்துலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து விட்டுருங்க. கூடயே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டை இதில் தட்டி சேர்த்தனாலும் நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடயே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ஒரு கப் பாசுமதி ரைஸ் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட உருளைக்கிழங்கு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடயே நீங்கள் இட்லி பொடியை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கனாலும் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு சாதம் பார்த்துடலாம். கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காயமும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இது கூடயே ஒரு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் இரநூறு கிராம் வெண்டைக்காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி உப்பு சேர்த்து வதக்க வதக்க உங்களுக்கு அந்த வெங்க அந்த வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மையை சுத்தமாக போயிருங்க. சூப்பராக உதிரி உதிரியாக கிடைக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. அந்த வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மையெல்லாம் சூப்பராக போயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெங்காயம் சேர்க்கணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்து விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நான் அதில் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடயே ஒரு சிறிய தக்காளி எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ தக்காளி நல்லா மசிய வதங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் அதில் சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உப்பு தேவைப்பட்டால் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே கொத்தமல்லி இலைகளை தூவிடலாங்க. அவ்வளோதான், ஃபைனலாக நம்மளோட வெண்டைக்காய் சாதம் கொஞ்சம் கூட வளவளப்பு இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு சாதம் பார்த்துடலாம். இப்போ கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா உருகவும் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரியவும். நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து நீள்வாக்கில் ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய் எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு ஃபைனாக சாப் பண்ணி ஒரு கால் கப்பாக எடுத்து இதில் சேர்த்துருக்கேங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ இந்த காயெல்லாம் வதங்குறதுக்காக அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடயே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்க்குறேங்க. நான் இன்றைக்கி காரத்துக்கு பெப்பர் தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பெப்பர் தூள், கரம் மசாலா தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ஒரு கப் பாசுமதி ரைஸை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஃபைனலாக இதுலேயே கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட காய்கறி சாதம் செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.
நான் இன்றைக்கி அஞ்சு வகையான lunch box ரெசிபி சொல்லி கொடுத்துருக்கேங்க. காய்கறியே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் குயிக்காக பாஸ்மதி ரைஸை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே கடையில் டக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த மாதிரி சின்ன சீமந்தம் ஃபங்க்ஷனுக்குலாம் எப்பயுமே ஒரே மாதிரி லெமன் சாதம் புளி சாதம் செய்யாமல் இந்த மாதிரி வெரைட்டியாக டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒன் டே ட்ரிப் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ கூட இந்த மாதிரி விதவிதமாக வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. சட்டுன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.